Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்க இருக்கோம். அதுக்கும் சார் சிறப்பாக பதில் சொல்ல ரெடியா இருக்காரு. ஸோ கேள்விகளெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கொடான குறைகளுக்கும் இன்னைக்கு அகசியம் என்ன சொல்றார் பார்க்க.
சார், முன்னாடி எபிசோட்ல வந்து நான் வந்து தமிழக அணி பற்றி கேட்டிருந்தேன், தமிழக அரசியல் பற்றி கேட்டிருந்தேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க தமிழகத்தில் வந்து புதுசாக ஒரு அணி உருவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு அணி அப்படின்றத தாண்டி ஒரு புதிய மாற்றமாக இன்னொரு அணி வந்து உருவாக்கியிருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி. அந்த அணியில் வந்து பிஜேபி, சமத்துவ மக்கள் கட்சி, ஐஜேகே, பாமக எல்லாம் இணைஞ்சிருக்காங்க சார். இனி இந்த தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்?
இப்போது இந்த வலுவான கூட்டணி இன்னும் சில பேர் வந்து சேரலாம். அப்படி சேர்ந்தால் வழி வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஓட்டு பிரிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். இருந்தாலும் இப்போ பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஓரளவுக்கு டெவலப் ஆகின்னு வருது. இன்னும் சவுத்தில் பிஜேபி இந்த தடவை நிறைய டெவலப் ஆகும்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரியே தான் இப்போ ஓரளவுக்கு அதுக்கான வழிகள் டெவலப் பண்ணி இந்த கூட்டணி ஓரளவுக்கு வலுவான. ஏன்னா கூட்டணியாக போனால் தான் எல்லா வழியும் பண்ண முடியும். பிஜேபி இப்போ ஒரு கூட்டணியாக இருந்து தான் டெவலப் பண்ண. ஆனால் ஒரு வேல்யூ வந்திருக்கு, ஒரு பேங்க் நமக்கு வந்து கிடச்சிருக்கு, ஒரு ஓட்டோட பேங்க் வந்து நம்ம ஓரளவுக்கு டெவலப் ஆகிருக்கு, நல்லா வந்திருக்குன்றதை சொல்கிறார். ஆனால் என்ன இருந்தாலும் டிஎம்கே வலுவாக தான் இருக்குது. இன்னும் டிஎம்கே அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அவங்களோட வலு வந்து இன்னும் குறையில அதுக்கான. ஆனால் இப்போ மக்கள் மத்தியில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஆனால் 14 சீட்டு எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு. நிறைய நிற்கிறாங்க, 40, ஒரு 14 தான் வருமானு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. 6 வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் 3 அவங்களோட இதில் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, இருக்குதான், ஆனால் வரும் நான் சொல்லலை, இருக்குது. அதே நேரத்தில் இவங்களோட வழிமுறைகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் வேணும், இன்னும் கொஞ்சம் அதுக்கான வழிமுறைகள் வேணுன்றதை சொல்கிறார். ஆனால் டிஎம்கே வந்து இன்னும் அது வலுவான இதுவால் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் மக்களோட மாற்றங்கள் சில ஏரியாவில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஆளுங்கள் பிஜேபியில் சில இடத்துல தோக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சில இடத்துல முக்கியமான ஆளுங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்காக. அது அப்புறம் பார்த்துக்கலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார், அடுத்தது இந்த நம்ம எடப்பாடியுடைய மூவ் எப்படி சார் இருக்கும்? அரசியல் மூவ் எப்படி சார் இருக்கும்?
ஆனால் ரொம்ப எதிர்பார்க்க வேணாம், எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இல்லை. ஆனால் லாஸ்ட் டைமே அவங்க ஒரு சீட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. இது ஆதி காலத்து அப்பத்துலேருந்தே ரொம்ப வருஷமாக 25-30 வருஷமாகவே எம்பி சீட் வந்து ஏடிஎம்கேக்கு எதிர்பார்த்தது இருக்காது. டிஎம்கே தான் அதுக்கான வழிகள் வரும். அது இல்லாமல் காங்கிரஸ் எப்பவுமே முதல்ல இருந்தது, அதுக்கப்புறம் டிஎம்கே ஆகிடுச்சு. இப்போ வந்து ஏடிஎம்கேவோட வழி எதிர்பார்க்குறாங்க. ரொம்ப எதிர்பார்க்கல அவர். இருந்தாலும் கூட்டணி குழப்பங்கள் ரொம்ப இருக்குது. இந்த கூட்டணி இவங்களோட ஆளுங்க ஏடிஎம்கேல இருக்க மொத்த பேரும் வந்து சேர்ந்தால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் குழப்பமான நிலைமை தான், எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே சார், அந்த பிரிஞ்சு போன கூட்டணி வந்து மறுபடியும் இணையறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த தடவை முடியாது, ஏன்னா நிறைய பிரிஞ்சு போச்சு. இப்போ சப்போஸ் நான் சொன்ன மாதிரி அந்த கூட்டணிகள் வலுவாச்சுன்னா இப்போ அந்த பக்கம் நிறைய பேர் போகிறதுக்கு. ஆனால் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஓட்டு பேங்க் நல்லா இருக்குது, அவங்களோட வழி இன்னும் இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம இது பண்ணுற மாதிரியா எம்எல்ஏ எலெக்ஷனில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், நான் கண்டிப்பாக வந்து போன எலெக்ஷனில் வந்து ஒரு சீட் வின் பண்ணியிருந்தாங்க ஏடிஎம்கே கூட்டணி. இந்த வாட்டி அந்த நிலைமை மாறுமா சார்?
கண்டிப்பாக மாறும், அதுக்கான வழி இருக்குது. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டார். ஒரு 4 சீட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வழியாக இருக்குது. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இல்லை, பலன் எதிர்பார்க்க வேணாம் அப்படின்றார்.
Okay sir. Sir, நீங்கள் வந்து நம்ம கோடைக்காலம் ஆரம்பிக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எபிசோடில் சொல்லியிருந்தோம். நிறைய விஷயங்கள் வந்து அது தண்ணீர் சேமித்து வச்சுக்கணும், ஸோ உணவு பழக்கங்கள் வந்து நிறைய மாற்றிக்கணும் அப்படின்னு நிறையவே சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த கோடைக்காலம் ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய உடம்பு சரியில்லாமல் போகுது சார். குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்து காய்ச்சல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. விதவிதமான நோய்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது சார். எப்படி சார் இது தீர்ந்து போகுமா, இல்லை கோடைக்காலம் முடியும் போதே இது முடிஞ்சிருமா?
திரும்ப அதே தான் சொல்கிறோம். நம்ம சொன்ன மாதிரி அதை இப்போ இல்லை, இந்த ரெண்டு மாநிலத்திலையும் உருவாயிடும். கேரளா, ஆந்திரா இல்லைன்னா கர்நாடகா, அந்த மாநிலத்திலும் சில நோய்கள் உருவாயிடும். ரொம்ப சின்ன சின்ன வழிகள் வந்து இந்த கோடை காலத்தில் சில குளிர்ச்சியான இடத்துல போய் தங்கலான்றப்ப கோடை அதில் அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக உணவுகள் எடுக்க சொல்கிறார். உணவுகள் சில வழிகள் வந்து சரியில்லாமல் இருக்குது. ரெண்டாவது பர்டிகுலராக நம்ம ஒரு ஜூஸாக எடுக்கிறத விட ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே சாப்பிட்றது கொஞ்சம் நல்லது. கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப ஐஸுன்றது வேணாம். ஐஸ் இல்லாமல் சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மூணாவது என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகளை சில இதெல்லாம் கலந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அந்த உணவுகள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சிலதை செக் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தர்பீஸில் ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க, அந்த ஸ்வீட்டு இன்ஜெக்ஷன் ஏதோ போட்டுருவாங்களே, அந்த டார்க்காக சோப்பாக இருக்க மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை வருது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம வாங்கி சாப்பிட்றது நல்லது. அதுக்கான டெஸ்ட் முறைகள் சின்ன விஷயந்தான். தொட்டாவே அது சோப்பாக வந்ததுன்னா அது வேணாம் அப்படின்ற ஒரு முறைக்கு போயிடுங்க. அதேமாதிரி சாக்ரீம் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிடாது. சாக்ரீமாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் நிறைய எடுக்க வேணாம். அதே மாதிரியா சில வழிகள் சிக்கன் கூட உங்களுக்கு இந்த சூட்டுத்தன்மையில சில சமயம் கெட்டு போயிடும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, day to day work out ஆகுதா, டே டு டே இருக்கான்னு பாருங்கள். ஸோ ஃப்ரீசரில் வச்சு ரொம்ப இருக்கக்கூடிய உணவு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக காஃப் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் ஏற்பட்டுரும். மோஸ்ட்லி இந்த இளநீர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஹைப்ரிட் ஐட்டமே எடுக்காது. டோட்டலாக வந்து இந்த ஹைப்ரிட் ஐட்டத்தை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இருக்கக்கூடிய இதில் ஆரஞ்சு பழம், அதுவும் இந்தியன் ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சு பழம் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே ரெண்டாவது வந்து நமக்கு இருக்கக்கூடிய சாத்துக்குடி, அது எடுக்கிறது ரொம்ப நல்லது. திராட்சை பழம், இந்த திராட்சையை நல்லா ஹாட் வாட்டரில் லைட்டாக நல்லா அலம்பிட்டு அதுக்கான வழிமுறைகள் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு லைட்டாக அலம்பிட்டு அந்த இது பண்ணாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் போயிடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த திராட்சையை எடுக்கிறது ரொம்ப நல்லது. பன்னீர் திராட்சை உடம்புல வந்து நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது, புரியுதா? பன்னீர் திராட்சை. அதே மாதிரியா நான்வெஜ் சாப்பிட்றாங்க, பர்டிகுலர் ஐட்டம் சாப்பிட்றாங்க, அந்த சிக்கனை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வழிபட நோய் வரக்கூடிய நிலமை இருக்கலாம். அதனால் அவாய்ட் பண்ணிவிட்டு செய்கிறது. ஃபிஷ்ஷை எடுத்துக்கோங்க. மீன் எவ்வளோனா அதில் முக்கியமாக நிறைய கீரைகள் எடுத்துக்கோங்க. சிறுகீரை, அரைக்கீரை, அதில் வந்து முளைக்கீரை, இந்த மூணுமே வந்து இந்த வெயில் காலத்தை வந்து சூட்டுத்தன்மைக்கு ரொம்ப நல்லது. அதுவும் முளைக்கீரை எடுத்திங்கன்னா அவ்வளோ வயிறு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கூடாது. நிறைய கீரைகளை நம்ம யூஸ் பண்ணுறது, பருப்பு கீரை, இந்த முளைக்கீரை, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய உணவு வழிமுறைகளை ஒரு பக்குவமாக திட்டமாக இருந்து வழிமுறைகளை போட்டு அது செயல்முறைகளை நம்ம பண்ண சொல்ல இந்த பசங்களை நம்ம காப்பாற்றிடலாம். உணவு வழிமுறைகள் வீட்டில் வந்து நிறைய உணவுகளை செஞ்சு கொடுத்து அந்த பசங்களை வந்து வழிமுறையாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் போகாமல் நிறைய இடத்துக்கு போய் அங்கங்கே என்றைக்குனா போங்க, ஹோட்டலுக்கு போக வேணாம்னு சொல்ல, என்றைக்குனா ஒரு நாள் வச்சுக்கோங்க. ஸோ அதனால நோய் வந்து அதனால இன்னும் நீங்கள் செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலில் போய் போகிறத அதை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் எப்படி இருக்கோ அதை வழிமுறைகள் நம்ம ஒரு அட்டவணை கண்டிப்பாக அந்த 2.5 மாதம் ஒரு சரியில்லாத ஒரு நிலையில் தான் இருக்குது. ஸோ இந்த 2.5 மாதமும் வெயில் வரும், சில நோய்கள் வரும், சில இடத்துல ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ நிறைய இடத்துல ஹாஸ்பிட்டலில் போய் படுக்க வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். மூணாவது, இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்க, சுகர் சம்மந்தப்பட்டவங்க இந்த வெயில் காலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உணவு வழிகளை அவங்க ஒவ்வொரு பக்குவமாக இருந்து ஒரு அட்டவணையில் போட்டு இதுதான் சாப்பிட்ணும். மெயினாக சுரக்காய் எடுத்துக்கோங்க, அது இல்லாமல் பீர்த்தாங்காய் எடுத்துக்கோங்க, அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சுரக்காய் புடலங்காய் எடுத்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பூசணிக்காய் மிகப்பெரிய இன்றைக்கி உலகத்தில் எல்லா மெடிசன்ஸ்லேயுமே பெஸ்ட்டுன்ற மாதிரி பூசணிக்காய் வந்துடுச்சு. ஸோ அந்த பூசணிக்காயோட வழி சாம்பாரில் போடலாம், வீட்டில் டெய்லி காலையில் ஜூஸ் ஆட்ட குடிக்கலாம். அந்த வெயில் காலத்தில் அதை குடிக்கிறப்போ வயிறை வந்து எதமாக வச்சுக்கும். எப்போ ஒரு பொருள் வயிறு சுத்தமாதோ பிரைன் நல்லாயிருக்கும். புரியுதா எனக்கு? வயிறு சுத்தலைன்னா ஆட்டோமேட்டிக்காக காய்ச்சல் வந்துடும். புரியுதா? அந்த நிலைமையை நம்ம பாதுகாக்கிறது நல்லது. வாழ்வாதாரத்துக்கு தேவையான வழியை, வாழ்க்கையை வளம் பெறத்துக்கான வழியும் நம்ம தேடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லலாம்.
சார், கோடைக்கால நோயிலிருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு உணவு மூலமாக என்னென்ன செய்யணும் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டீங்க. நன்றி சார். ஸோ தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு நம்ம போயிடலாம். சார், நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க இந்த வருடம் வந்து ஒரு குரோதி வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வரும், அதில் வந்து இயற்கை சீற்றங்கள் நிறைய வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ஆந்திராவில் திருப்பதியில் வந்து நிலநடுக்கம் உணரப்பட்டதான இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த இயற்கை சீற்றம் வந்து நடக்குமா சார்?
கண்டிப்பாக இந்த வாட்டி இந்தியாலேயும் ஏதோ ஒரு இடத்துல எர்த்குயிக் இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்காது, ஆனால் உணரப்படும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுத்து நார்த்தில் ஒரு பக்கம் ஏற்பட்டு ஆந்திரா, சென்னை அந்த இடத்துல உணரப்படும், கர்நாடகா அந்த மாதிரியா ஆந்திரா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அதுலேயும் நிறைய உணரப்படக்கூடிய நிலைமை நமக்கு இருக்குது. அது இல்லாமல் நடுக்கடலில் ஒரு மையம் கொண்டு இருக்குது, மிகப்பெரிய எர்த்குயிக் ஒன்று மையம் கொண்டு இருக்குது. இது மூலயமா சில இடத்துல அந்த எர்த்குயிக் வந்தால் அது ஜப்பானில் போயிடலாம், அப்படி இல்லைன்னா நேராக வந்து இந்தோனேஷியாவுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி வரக்கூடிய நிலைமையை நம்ம இது வரைக்கும் பார்த்துக்க மாட்டோம். ஆனால் நடு மத்தியில் இந்தியாவோட ஒரு நடு மத்தியில் ஒரு மையத்தில் அங்கே எர்த்குவேக் வந்து சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கே எர்த்குவேக் கண்டிப்பாக அதனால கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கான வழிகளும் இருக்குது. இது இல்லாமல் ரெண்டு முஸ்லீம் கண்ட்ரி மிடில் ஈஸ்டாக இருக்கலாம், இல்லைன்னா பாகிஸ்தான் அதுக்கு சார்ந்த இடமா இருக்கலாம், இல்லை வேறு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய எர்த்குவேக் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு கண்ட்ரியும் தொடர்ந்து 3 வாட்டி வரும். தொடர்ந்து 3 வாட்டி இந்த தடவை வரதுக்கு. ஏன்னா பூமி அதிகமான சூட்டுத்தன்மை அடைஞ்சிருக்கு, இது வரைக்கும் பார்க்காத சூட்டுத்தன்மை அடைஞ்சிருக்கா இது வரும். இது இல்லாமல் இது இருக்கிற ஏற்கனவே நம்ம வந்து எரிமலை ஒன்று வரணும், அது வந்திருக்கு. அதே மாதிரியா இன்னொரு ஒரு இடத்துலையும் இந்த எரிமலை வந்து கக்கக்கூடிய நிலைமை வரும். ஸோ மக்கள் வந்து அதுக்கு இதுவாக இருக்கணும். அதே மாதிரியா அடுத்த மாதம் கடல் அலைகள் அதிகமாக இருக்கும், சீற்றங்கள், கடல் சீற்றங்கள் ஹெவியாக இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு கடல் சீற்றங்கள் ஹெவியாக இருக்கும். ரெண்டாவது வந்து மழை, எதிர்பார்க்காத மழையும் வரும். அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள் முழுலாம் வரும். இப்போ தான் தென் மாவட்டங்கள் முழு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் முழுசாக வந்திருக்கு. சென்னையில் எதிர்பார்க்காத ஒரு மழை இருக்குது. சடனாக வந்து ரொம்ப மழை பெஞ்சு அதுக்கான நிலைமையாக இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத ரொம்ப ஸ்பீடான மழை வந்து போகக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கும். ஆனால் உங்களை வந்து 2 மாநிலத்தில் மிக முக்கியமான மழைகள் வரும். அதே மாதிரி அமெரிக்காவில் மிகப்பெரிய வெள்ளத்தில் மக்கள் வந்து தவிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை அங்கே ஏற்பட போகுது. அதே நேரத்தில் இந்த எர்த்குயிக் வர்றது ரொம்ப கன்ஃபார்ம் ஆகினா முன்கூட்டியே நம்ம அறிவியல் நம்ம கூட இருக்கக்கூடியவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான வழிமுறைகளை நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தடவை இந்தியாவிலும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் பெருசாக இல்லை, பயப்பட வேணாம்னு சொல்லிட்டேன்.
Okay sir. So பயங்கரமாக ஒரு பயம் கொடுக்கக்கூடிய ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கீங்க.
இது பயம் இல்லை, நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறோம்.
சென்னையிலையும் வந்து ஓகே சார், சென்னையில் வந்து நிலநடுக்கம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு, உணரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உணரப்படும்,
பெருசாக பாதிப்பு எதுவும் இருக்காதுல்ல சார்?
பாதிப்பு எதுவும் கிடையாது, யாருக்கும் பாதிப்பு கிடையாது. பாதிப்பு முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் எங்கேயோ அது கரெக்டாக எங்கே போய் எண்டாவதோ அந்த இடத்துல வந்து ஒரு இதுவாகன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்பவே நன்றி இந்த பதிலுக்காக. சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உலகம் வந்து எங்கேயோ போயிடுச்சு, இந்தியா வந்து ரொம்பவே டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே இந்த விவசாயிகள் அப்படின்றவங்க வந்து இன்னும் அப்படியே இருக்காங்க. நிறைய கஷ்டங்கள் இன்னும் அவங்க அனுபவிச்சுட்டே இருக்காங்க. எப்போ சார் வந்து விவசாயிகளுக்கான பொற்காலமாக மாறும்?
அதாவது விவசாயம் தான் மெயினான ஒரு பொருள். நீங்கள் உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார லைன்ஸ் எடுத்தால் கூட அவங்க பண்ணக்கூடிய பொருள் விற்பனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் மார்க்கெட்டில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் தான் பண்ணுறாங்க.
மிகப்பெரிய வருமானம். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாமே பருப்பு வகைகள், அரிசி, நமக்கு தானியங்கள், இதுதான் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணக்கூடிய நிலைமையாக இருக்கிறப்போ விவசாயம் தான் உலகத்தை, அதாவது ஒரு நாட்டோட முதன்மை வந்து நம்ம செய்யக்கூடியது பயிர் தொழில். இந்த பயிர் தொழிலை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுத்துன்னு வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது, நாட்டுக்கு நல்லது, இந்த நாட்டோட மக்களோட காப்பாற்றுறதுக்கு. இல்லைன்னா இது இல்லைன்னா நம்ம எல்லாமே வெளியே வாங்க வேண்டியது வரும், பஞ்சங்கள் வந்துடும். இந்த பஞ்சங்களை தவிர்க்கிறதுக்கு முக்கியமாக. ஆனால் இந்த தடவை எலெக்ஷன் முடிஞ்சு வழி பண்ணதை விவசாயத்துக்கு ஒரு முதன் உரிமை சில வழிகள் ஏற்படும், நல்ல வழிகள் கிடைக்க போகுது. இப்போ பெரிய போராட்டத்தில் நடந்துன்னு இருக்கு, அந்த போராட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடச்சிரும். அது இல்லாமல் 2026க்கு அப்புறமா நமக்கு நிறைய கண்ட்ரியில் வந்து பஞ்சங்கள் ஏற்பட போகுது. அந்த பஞ்சங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை வரப்போ நம்ம முதன்மையாக நிறைய பொருட்கள், விவசாய பொருட்களில் நிறைய பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் ஏறிடும், விலைகள் ஏறக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்போது நம்ம இந்த கவனமாக இருந்து இந்த பயிர்த்தொழிலோட வழி பண்ணணும், இந்த விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டணுன்றது என்னோட வேண்டுகோள். அது இல்லாமல் இந்த இந்தியா கவர்மெண்ட் இந்த வாட்டி வரக்கூட நம்ம பிரதமர் கண்டிப்பாக இதை செய்வார். இதுக்கான ஒரு வழிமுறையை பண்ணி கொடுத்துறார். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கறது ஒரு நல்ல ஒரு வழின்றதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோன்றதை சொல்கிறார்.
கண்டிப்பா சார், வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்ல நிலைமை கிடைச்சாதான் நாமளும் நல்லா இருக்க முடியும்.
எல்லாமே வாழ முடியும்.
கண்டிப்பா
உயிர் ஜீவராசிகள் அனைத்துக்குமே தேவையானது உணவு. அந்த உணவு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது உணவு தான். எது இருக்கோ இல்லையோ உணவு இல்லாமல் வாழ முடியாது. ஸோ அந்த உணவு பற்றாக்குறை வராத அளவுக்கு நம்ம விவசாயிகளுக்கு வழிமுறைகளை பண்ணணுன்றது எனக்கு.
கண்டிப்பா சார், நடக்கும்னு நம்பலாம்.
கண்டிப்பாக.
சார், நீங்கள் வந்து நிறைய கோவில்கள் பற்றி, நிறைய விஷயங்களை பற்றி ரொம்பவே சிறப்பான விஷயங்கள், எங்களுக்கு தெரியாத அம்சங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க சார். ஸோ அதை தொடர்ந்து இந்த பூரி ஜெகநாத் கோவில், எனக்கும் அதை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நம்ம ஆடியன்ஸ் நிறைய பேர் அதை கேட்டிருக்காங்க சார், பூரி ஜெகநாத் கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
பூரி ஜெகநாத் பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் ஆகும். மிகப்பெரிய கோயில், உள்ள மிகப்பெரிய ரகசியம் அடைஞ்சிருக்கு. விஷ்ணு கோசம் செய்யப்பட்டது, ஒரு அரசனால் கட்டப்பட்டது. அந்த அரசன் கட்டக்கூடிய நிலைமையாக இருக்கப்போ முன்ன உலகத்தில் வந்து இந்த கேரளா மாடல், கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மரத்தில் செய்வாங்க. நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கும், உட்லேயே பண்ணியிருப்பாங்க. அந்த உட்லேயே பண்ணணும்னு சொல்லி தான் இந்த ஒடிசாவில் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையாக இருந்த இந்த கோயில் பூரி ஜெகநாத். ஆனால் பூரி ஜெகநாத்தில் வந்து மிகப்பெரிய ரகசியங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. உள் அமைப்புகள் வந்து மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா அன்ஷேப்பாக இருக்கும். புரியுதா அவனுக்கு? மூக்கு பெருசாக இருக்கும் பெருமாளுக்கு, வாய் வந்து வீங்கி இருக்கும், உடல் வீங்கி இருக்கும். ஏன்னா அரசன் வந்து கட்டளையிட்டு அவங்க வந்து 6 மாத காலத்துக்கு யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறவங்க செய்கிறப்போ அரசன் உள்ளே வந்துடுறான். அதனால் பாதியிலேயே அந்த இதை நிறுத்திடுறாங்க. அதனால தான் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா மூக்கு வந்து எல்லாமே மரத்தில் ஆக்கப்பட்டது. ஸோ மூக்கு வந்து அன்ஷேப்பாக இருக்கும், வாய் அன்ஷேப்பாக இருக்கும், கண்ணெல்லாம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நன்மை அமைக்கப்பட்டது தான் இந்த சிலைகள். இது எல்லாமே மரத்தில். ஆனால் உள் இருக்கக்கூடிய கர்ப்பகலங்கள், உள் அமைப்பு வந்து இயக்கமாக இருக்குது. இன்றைக்கும் மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. ஒரு மலர் விரிஞ்சி மூடிக்கூடிய தன்மையாக இருக்குது இல்லையா? நம்ம இந்த என்ன சொல்ல தாமரை மலர், அது மூடி திரும்பியும் இரவில் வந்து மூடிக்கும், அது காலையில் ஏக்கமாக திறக்கும். அந்த மாதிரி திறக்கக்கூடிய சக்தி அந்த கோயிலில் மட்டும்தான் உண்டு. அதுதான் இந்த இதயம். அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க பூரி ஜெகநாத் வந்து பெருமாளோட, அதாவது விஷ்ணுவோட இதயமான்னு கேட்குறாங்க. அந்த இதயமான இயக்கம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ஒரு அரசன் ஒரு பெரிய இயக்கம் உள்ளே வந்து உயிரோட்டங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்த அமைப்பாக பெருமாளுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த உயிரோட்டமாக இருக்கக்கூடிய அந்த இடமா இருக்கிறது தான் பூரி ஜெகநாத். பூரின்றது தெரியும் உங்களுக்கு, பூரி வந்து உப்பி வரக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதனால தான் அந்த முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் உப்புனா மாதிரியாக இருக்கும். அதனால தான் பூரி ஜெகநாத்ன்றதை செஞ்சுருக்காங்க. அதே நேரத்தில் இந்த கோயில் வந்து மிகப்பெரிய அம்சமான கோயில். ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் படையெடுப்பு வர சொல்ல இந்த கோயிலில் பல செல்வங்களை அடிச்சுன்னு போனாங்க. இந்த பூரி ஜெகநாத் கோயிலில் வந்து பல கோடிக்கணக்கான செல்வங்களை அடித்து போனாங்கன்றது வரலாறு இருக்குது. அதோட கொடிமரங்கள் கீழே வந்து பல கோடி செல்வங்கள் அமைக்கப்பட்டது. அந்த காலத்தில் அதை எடுத்துன்னு போயிட்டாங்க. அரசர் காலத்தில் சண்டை போடுறப்போ நிறைய பேர் அதை சண்டை போட்டு எடுத்து போயிட்டாங்க. இருந்தாலும் மிக சக்தி இயக்கம் உயிரோடு இருக்குது. அதனால்தான் பூரி ஜெகநாத்துக்கு கோயிலில் போயிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு பலன் சொல்லுவாங்க. இயக்கம் இருக்குது. அந்த மண்ணை நம்ம மிதிக்க சொல்ல நமக்கு இயக்கம், நம்ம உடம்புல வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பாசிட்டிவ் ரேஸ் வந்து வரும். அதனால் அதை போயிட்டு வந்தால் அதனால் கர்ம வினைகள் போக்குறதுக்கும் தந்திராஸ், நிறைய தந்திராஸ் செய்யக்கூடியவங்க, நிறைய வழிகள் இருக்கக்கூடிய பல தந்திராஸ் இருக்கக்கூடியவங்க, புரியுதா? புத்திசத்திலே வந்து பல விதமான தந்திராஸ் செய்யக்கூடிய ஆளுங்க இருந்தாங்க. புத்திசமாக இருக்கக்கூடியவங்க இருந்தாங்க. நிறைய அந்த மாறுபட்ட அந்த குணமாக இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களை கூட அதை மாற்றக்கூடிய தன்மையாக இருந்தது தான் இந்த கோயில். இந்த கோயிலோட தன்மைகள் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இதில் இயக்கம் இருக்குது. ஸோ உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அதில் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஆலயத்தை பத்தி சொல்லும்போது நாங்க அந்த கோவிலுக்கே போன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும் சார்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி வந்து இன்னைக்கும் பூரி ஜெகநாத் கோவிலுக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. ரொம்பவே நன்றி சார் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய ஆடியன்ஸ் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. வந்து miruga shirisham நட்சத்திரம் பற்றி சிறப்பு சார்கிட்ட கேட்கணும். ப்ளஸ் வந்து இந்த நட்சத்திரம் வந்து சித்தர்களுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம், சித்தர்களுக்கு பிடித்த ஒரு நட்சத்திரமா இருக்கே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து எதிர்பார்க்காத பதிலை உடனே சொல்லும். அந்த நிலையை இருக்கக்கூடியதான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். அதனால்தான் ஸ்பான்டேனியஸாக வரக்கூடியது ஒரு தெய்வத்தன்மையோடு வரக்கூடியது, ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு ஆன்சர் கிடைக்கக்கூடியது தெய்வத்தன்மையாக இருக்கக்கூடியதுன்றது நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி நிலையாக இருக்கக்கூடியதுனால தான் சித்தர்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு ஆன்சர் நமக்கு இமிடியேட்டாக கிடைக்குது, ஆன்சர் இமிடியேட்டாக வருது அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரமே உங்களுக்கு வந்து ரிஷபத்துக்கும் வரும், அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து மிதுனத்துக்கும் வரும். ஸோ மிதுனன்றது ரெண்டு முகத்தை கொண்டது. ஸோ ரெண்டு முகத்தோட வழி என்னென்னா செயல்பாடுகள் அதிகமாக செய்யக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு இது இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், miruga shirisham நட்சத்திரம் பற்றி நிறையவே சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சியோட கேள்விகள் அனைத்துக்குமே ரொம்பவே சூப்பரான பதில் சொல்லியிருக்கீங்க சார். வழக்கம் போல ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கோடான கோடி அரசியல் இன்னும் நிறைய இருக்குது. அகசிய சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.